ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு தடைக்கல்லாய் இருப்பது பயம், அச்சம். பயப்படுகிற அல்லது அச்சப்படுகிற எந்த மனுஷனும் தன்னுடைய வாழ்நாளில் அரிய பெரிய காரியங்களை செய்யவே முடியாது. அதனால தான் மகாகவி பாரதியார் கூட நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால், அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலே என்று ஆவேசமிக்க கவிதையை வடித்து காட்டினார். ஆனா அஞ்ச வேண்டிய விஷயங்களுக்கு அஞ்சத்தான் வேணும். பாவம், பழி, பாதகமான செயல்கள் போன்றவற்றிற்கு அஞ்சியே ஆக வேண்டும். தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையாக கொள்வர் பழி நாணுவர் என்கிறார் வள்ளுவர். அதையே அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவதஞ்சல் அறிவார் தொழில் என்கிறார். வேதமும் தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்கிறது.